கஷ்டப்பட்டு 1000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கான். அதுக்காக எதுவுமே செய்யலைன்னா எப்படிங்க? 1000 சப்ஸ்கிரைபர் பண்ணாலும் 1000 சப்ஸ்கிரைபர் வரதுக்கு எனக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சரி, அது எப்படியாச்சும் ஸ்வீட்டாச்சும் ஏதோ பண்ணலான்னு நினைக்கும் போது முட்டை இருந்துச்சு. சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் இப்போ வந்து இந்த வட்டலப்பம் அது வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்காக தான் இருக்குது. சரி, நாமளும் அதே செய்யலான்னு சொல்லிட்டு முட்டை, பால், சர்க்கரை, ஏலக்காய், ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் என்ன எசன்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கலக்கி ஆவியில் வச்சு வேக வைக்கிறது தான் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். எனக்கு இதை விட பட்டுக்கு இது ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் நான் பட்டு சாப்பிட மாட்டா அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவள் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி நான் வேணால் வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவளுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல தெரியலனாலுமே அவள் சாப்பிட்டு அதை வந்து எப்படி ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணுறா, சிரிக்கிறா, மறுபடியும் கேட்டா. ஆக்சுவலாக சொல்லணுன்னா இதில் வந்து நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், மீதி எல்லாமே பட்டு தான் சாப்பிட்டா. என்ன பட்டு இப்படி நல்லா சாப்பிடுவான்னு தெரிஞ்சால் ஒயிட் சுகர் ஆட் பண்ணதுக்கு பதிலாக வெல்லம் கீது ஆட் பண்ணியிருப்பேன். பட் அவள் சாப்பிடுவா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோவில் காட்டினதை வச்சு எப்படி செஞ்சுருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். சப்போஸ் தெரியலனா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் இது பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.